நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெறி நாய்கள் ஓரிடத்தில் நிற்காமல் ஓடிக்கொண்டே இருக்கும். நாக்கு அளவுக்கு அதிகமாக வெளியே தள்ளி இருக்கும். எச்சில் ஒழுகும். இதர நாய்கள் இந்த வெறி நாயை கடிக்காது. அந்த நாய்தான் எதிரில் தென்படும் மனிதன், ஆடு, மாடு என எதையுமே விட்டு வைக்காமல் கடிக்கும். இதே நிலைதான் வெறிநாய் கடித்து நோய் பரவிய மற்ற உயிரினங்களுக்கும் ஏற்படும். அந்த வெறிநாய் போலவே அலைந்து திரிந்து மற்றவர்களையும் அதுவும் கடிக்கும். வெறிநாய் கடித்து ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் வரை கூட எந்த அறிகுறியும் தெரியாமல் இருக்க வாய்ப்புள்ளது. பின்னர் தொண்ணூறு நாட்களுக்குள் எப்போது வேண்டுமானாலும் அந்த கொடூரமான அறிகுறிகள் தெரிய தொடங்கும். அப்போது சிகிச்சை அளிப்பதற்கான காலம் தாண்டி சித்திரவதைப்பட்டு உயிரிழக்கும் நிலைதான் ஏற்படுகிறது. வாயில் எச்சில் ஒழுக நாயைப் போலவே இரைத்து குரைத்து தண்ணீரை கண்டால் அலறி துடித்து இறுதியில் வெறி கொண்ட நாயாகவே மாறியிருக்கும் கொடூரத்தை எந்த மனிதனுக்கும் நேரக்கூடாத ஒன்று. ஆனால் இந்த கொடுமைகள் கிராமப்புறங்களில் மட்டுமல்லாமல் நகரங்களிலும் கூட இன்று தொடங்கி கொண்டிருப்பதுதான் வேதனை. இந்தியாவில் ஆண்டுக்கு சுமார் இருபதாயிரம் பேர் வெறிநாய் கடியால் இறந்து வருவதாக உலக சுகாதார அமைப்பு ஆய்வுகளும் தெரிவிக்கின்றன. இவர்களில் அறுபது சதவீதம் பேர் பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறுவர் சிறுமிகள் என்பதுதான் பரிதாபம். சாதாரணமான நாய்கள் வெறிநாய்கள் ஆய்வது எப்படி என்றால், கோடைக்காலம் கடும் வெயிலில் சுற்றித் திரியும் தெருநாய்களில் வெறி பிடிக்குமாம். தற்போது நகரங்களில் நர நகரங்கள் முதல் கிராமங்கள் வரை அமோகமாக விற்பனையாகி கொண்டிருக்கும் பிராய்லர் கோழிகளின் கழிவுகள் உட்கொள்ளும் நாய்களுக்கு வெறி பிடிப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த கழிவுகள் எந்த பாதுகாப்புமின்றி பல இடங்களில் கொட்டப்படுகின்றன. பராமரிப்பின்றி திரியும் இந்த தெருநாய்கள் இந்த கழிவுகளை தின்பதால் வெறித்தன்மை ஏற்படுகிறது. கோழிகளை சுத்தம் செய்யும் போது அவற்றில் இருக்கும் நஞ்சு பகுதியை தான் முதலில் அகற்றுவதை பார்த்திருக்கிறோம். இதில் ஆளை கொல்லும் கொடிய நஞ்சுத்தன்மையும் உள்ளது. கோழி கழிவுகளை தின்னும் நாய்கள் இவற்றையும் சேர்த்து உட்கொள்ளும் போதும்தான் இந்த நாய்களுக்கு வைரஸ் தொற்று ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அதாவது ரேபிஸ் என்ற இந்த வைரஸ் அதனுடன் உடலுக்குள் சென்று பல்கி பெருகிறது. உமிழ்நீர் அதிகம் சுரக்க ஆரம்பிக்கிறது. இந்த ரேபிஸ் நோயால் தாக்கப்பட்ட ஒரு நாய் மனிதனை கடிக்கும் போதோ அல்லது காயம் உள்ள இடத்தில் அதன் உமிழ்நீர் ப படும்போதோ ரேபிஸ் என்ற கொடும் வியாதி மனிதனையும் தாக்குகிறது. நாய் கடித்த முப்பது முதல் அறுபது நாட்களுக்குள் வியாதி மனிதனிடம் வெளிப்படுகிறது. இந்த வைரஸ் மூளைக்கு பரவி பல பகுதிகளை தாக்கி நரம்பு மண்டலத்தையும் தாக்குகிறது. அதனால் உடலில் உள்ள பல தசைகளும் முறுக்கேறி இறுகுகின்றன. குரல் எழுப்பும் தசைகளும் இறுக்குவதால் இவர்கள் குரல் நாய் குரைப்பது போல் இருக்கும். அது அது மட்டுமல்லாமல் விழுங்கும் விழுங்கக்கூடிய தசைகளும் இறுகுவதால் தண்ணீர் அருந்த முடியாமலும் போகிறது. முதல் அறிகுறி நாய் கடித்த இடத்தில் வலி ஏற்படுகிறது. அடுத்தபடியாக உளச்சோர்வு, டிப்ரெஷன், அதாவது பயம், தூக்கமின்மை தோன்றுகிறது. அதற்கு பின்பு ஏதாவது பருக முயலும் போதுதான் தொண்டை சுருக்கம் ஏற்படுகிறது. உமிழ்நீரை கூட விழுங்க முடியாமல் சிரமத்தை ஏற்படுத்தும். சில நேரங்களில் வாந்தியும் உண்டாகும். தண்ணீரை கண்டால் பயம், அதாவது மாயமான ஒரு கற்பனை உங்களுக்குள் தோன்றும். தண்டுவட செயலிழப்பு, மூச்சு செயலிழப்பு போன்றவற்றை ஏற்படுத்தி முடிவில் மரணத்தை இது ஏற்படுத்துகிறது. இந்த நோய் முற்றினால் குணமாக்குவதற்கான மருந்து இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆகையால் தடுப்பு முறையை கட்டாயமாக பயன்படுத்த வேண்டும். உங்களுக்கு இந்த நோய் தொற்று ஏற்பட்டிருப்பதற்கான அடையாளங்கள் என்னவென்றால், காயத்தை சுற்றிலும் வெதுவெதுப்பாக இருத்தல், காயத்தை சுற்றிலும் வீக்கம் ஏற்படுதல், வலி தோன்றுதல், சீழ் வெளியேறுதல், காயத்தை சுற்றிலும் சிவப்பு நிறமாக காணப்படுதல், நிணநீர் சுரப்பிகள் வீங்குதல், காய்ச்சல், விரல்களை தீண்டவோ அல்லது மடக்கவோ இயலாமை, விரல் நுனிகளில் உணர்வுகள் இழத்தல். இந்த அறிகுறிகள் சிலருக்கு உடனடியாக தென்படும், சிலருக்கு தாமதமாக தென்படும். அதனால் உங்களை நாய் கடித்தாலோ, உங்கள் மீது வெறிப்பிடித்த நாய்கள் நக்கினாலோ, வெறிப்பிடித்த நாயின் நகங்கள் உங்கள் மேல் கீறினாலோ உடனடியாக நீங்கள் சென்று அதற்கான தடுப்பூசியை போட்டுக்கொள்வதுதான் நல்லது. தாமதிக்காமல் முடிந்த அளவே தடுப்பூசி போடாவிட்டால் உங்களுக்கு மரணம் நிச்சயம். ஸோ முடிந்த அளவு இந்த வீடியோவை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுங்க. மேலும் பல தகவல் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா மறக்காம என்ன சொன்னீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி.